அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வாலா பரக்காத்துஹு. இன்னைக்கு சவுதி அரேபியா முக்கிய செய்திகள். ரம்ஜான் நோன்பு சனிக்கிழமையே தொடங்கும். வானில் வல்லுநர்கள் கருத்தின்படி சவுதி அரேபியா வரும் சனிக்கிழமை மார்ச் 1, 2025 அன்று ரம்ஜான் மாதத்தின் முதல் நாளாக இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த ஆண்டு ரம்ஜான் மார்ச் 29 நாட்களே கொண்டிருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜித்தா விமான நிலையத்தில் ஈ கேட் அறிமுகம். ரியாத்தில் உள்ள கிங் காலித் சர்வதேச விமான நிலையத்தில் மற்றும் நியம்போ விமான நிலையத்தில் தொடர்ந்து ஜித்தாவில் உள்ள கிங் அப்துல் அசீஸ் சர்வதேச விமான நிலையத்தில் மின் கேட் முறை அறிமுகப்படுத்த உள்ளது. இந்த வார சில நாட்கள் சவுதி அரேபியா சில பகுதிகளில் கடும் குளிர் நிலவும் என வானிலை மையம் தெரிவித்துள்ளது.